இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. தற்போது வந்து டொனால்ட் ட்ரம்ப்பு நீண்ட காலமாக பேச்சுவார்த்தை நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் பேச்சுவார்த்தைகளில் பரஸ்பர முடிவு எடுக்க இந்திய அரசு பாகிஸ்தான் அரசு போரை நிறுத்த ஒப்புதல் அளித்திருக்கிறது. இருந்தாலும் மோடி இந்திய அரசு தரப்பிலேருந்து மோடிகிட்டேருந்து எந்த அறிவிப்பும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் வரவில்லை. நல்ல முடிவுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் இந்தியா தரப்பிலிருந்து அரசு இந்திய அரசு தரப்பிலிருந்து முடிவுகள் வர அறிவிக்கப்படவில்லை. அவர் மோடி வந்து என்ன நிபந்தனை போட்டு அறிவிக்கப்படுகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் போர் நிறுத்தத்திற்கு டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் வந்து தலையிட்டு போர் நிறுத்த ஒப்புதல் அறிவித்திருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் அரசு பாகிஸ்தானும் ஒப்புதல் அளித்திருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதியே பாகிஸ்தானே நீங்களே ஒழித்து கட்டுங்கள், தீவிரவாதத்தை வளர்க்காதீர்கள், இந்தியா தலையிடாது. தீவிரவாதத்தில் தான் முகாம்கள் இந்தியா அடிக்க தலையிட்டது. தீவிரவாதத்தால் தான் பிரச்சனைகள் அதிகரித்தது. இந்த பாராட்டுக்கள் சோல்டர்கள் நாட்டுக்காக இந்திய நாட்டுக்காக பாடுபட்ட மிலிட்டரி கமாண்டர்கள், சோல்டர்கள், நிறுவர்கள், அதிபர்கள், நிர்வாகிகள், மிலிட்டரி நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்தியா சார்பாக இந்திய பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் பாராட்டுகளும் நன்றிகளும். நாட்டிற்காக உயிர் தியாகம் பயந்த உயிர் தியாகம் பண்ணின இராணுவ வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வீர வணக்கங்கள், ஆழ்ந்த இரக்கங்கள். பொதுமக்கள் இந்தியாவில் எல்லையில் துப்பாக்கி சூடு நடத்தி பாதுகாத்த மிலிட்டரி சோல்டர், இராணுவ மிலிட்டரி கமாண்டர்கள், சோல்டர்கள் அனைவருக்கும் பாராட்டுகள் தெரிவிக்கப்படும் கிறது. பொதுமக்களுக்காக பாதுகாத்து துப்பாக்கி சூடு சண்டையில் ஈடுபட்ட மிலிட்டரி கமாண்டர் சோல்டர் அனைவருக்கும் பாராட்டுகள் பாராட்டுகள், மனமார்ந்த நன்றிகள், ஆழ்ந்த இரக்கங்கள்.